எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ப்ரெட்டை வச்சு ரெண்டே நிமிஷத்தில் ஒரு சூப்பரான பீஸா தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் அதுக்காக ஒரு ப்ரெட்டு ஸ்லைஸ் எடுத்திருக்கேங்க. அதில் கொஞ்சமாக பீஸா சாஸு சேர்த்துக்கங்க. ஃபுல்லாக எல்லா பக்கமும் இதே மாதிரி சேர்த்துக்கங்க. அது மேலே கொஞ்சமாக மொசரலா சீஸ் சேர்த்துக்கங்க. நல்லா துருவிட்டு இதே மாதிரி சேர்த்துக்கங்க. அது கூட சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி கேப்சிகம் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் கேப்சிகம் சேர்த்துருக்கேங்க. அது கூட சின்ன பீஸா பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி இதே மாதிரி சேர்த்துக்கங்க. இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தக்காளியையும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதே மாதிரி சேர்த்துக்கங்க. அது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக மிளகுத்தூளும் அது மேலே தூவி விட்டுக்கங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. அது கூட ஒரிங்கானோ கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. பீஸா சீசனிங் இருந்தால் கூட அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக ஆலிவ் ஸ்லைஸ் சேர்த்துக்கிறேங்க. உங்ககிட்ட இது இல்லைனாலும் பரவாயில்ல, ஸ்வீட் கார்ன் கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சு வச்சிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு இந்த ஸ்லைஸை அப்படியே எடுத்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு வேக விடுங்க. இடையில திறந்தும் பார்த்துக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. சீஸ்லாம் நல்லா மெல்ட் ஆகி வெஜிடேபிள்ஸ்லாம் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உணவில் கவனம் செலுத்துங்கள்.